என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க திருப்பதி ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த இரவின் மடியில் இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியலில் உனக்கான ஒன்றை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சற்று நேரம் மறந்துவிட்டு இப்போது நான் கூறுவதை அமைதியாக கேள். நிச்சயம் உன் மனம் சாந்தமாகும். தெளிவான மனநிலையிலேயே ஆழ்ந்த உறக்கம் காண்பாய். உன்னுடைய அப்பா படம் மூலமாகவோ அல்லது விக்கிரகமாகவோ உன் கண் முன்னால் வந்து போனேன் என்றால் அந்த இடத்தை நான் இன்னும் பலமாக்கப் போகின்றேன். அந்த இடங்களில் இருக்கின்ற அனைத்து இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் களையப் போகின்றேன். என்னுடைய நிழல் படத்தை தரிசிப்பது என்னை நேரடியாக தரிசித்ததற்கு சமம். ஆனால் எண்ணம் என்னவோ பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் நான் தன்னந்தனியானவன் என்று நினைக்காதே. உனக்கு துணையாக நான் தான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேனே. நான் உருவமாக இல்லாததால் தான் என்னை நீ உணர மறுக்கின்றாயா? நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். என்னை எப்படி யார் ஆராதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். நீ என்னிடம் எப்போது வேண்டுமானாலும் பேசலாம். நீ பேசுவதை கேட்க நான் தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் கொட்டி தீர்க்கலாம். நான் வெறும் கற்சிலையாக எங்கோ ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவன் அல்ல. உன்னோடு உயிரோடு இருந்து கொண்டிருப்பவன். உன்னை ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டிருப்பவன். உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருப்பவன். உன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பவன். நீ என்ன செய்தாலும் என்னுடைய கண்களை மீறி போகாது. நீ அழுவதையும் புலம்புவதையும் கூட நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவ்வப்போது நான் உன்னிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது கூட உன்னுடைய மனபாரம் தாங்காமல் மனதுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? அப்பொழுதும் என்னுடைய மென்மையான விரல்களால் உன்னை வருடிக்கொண்டுதான் இருந்தேன். உணர்ந்தாயா? நீண்ட நெடிய காலம் நீ ஏங்கி காத்து கொண்டிருந்த ஒன்றை உன்னிடமே நான் சேர்க்கப் போகின்றேன். நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா? உனக்கானது உன்னை வந்து சேரும். அதை யாராலும் தடுத்து விட முடியாது. அப்படியாகத்தான் நாளை உரிமையாக ஒன்று உன்னை வந்து சேரும்.
நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்தேன். தயவு செய்து மூன்று நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்று கற்பிக்கலாம், அல்லது அவர்களுக்கு நம்மால் ஏதாவது கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டுச் செல்கின்றனர், சிலர் நம்மை தேடி வந்தடைகின்றனர். இவை அனைத்திற்கும் நிச்சயமாக ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. நாம் அனைவரும் நம்முடைய இறைவனால் நிச்சயமாக கவனிக்கப்படுகின்றோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. என் செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம்முடைய சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆம் செல்லமே, நிகழ்வுகளுக்கான காரணங்களை தேடி அலையாதே. அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் உன்னை படைத்தவன் நான், என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரணம் காரியத்திற்காகத்தான் என்பது உனக்கு புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பினால் நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே என்று உனக்கு புரியும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் கண்மணியே. எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணம் நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நேர்மறையானதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றதோ இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றுவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கித்தனங்கள், வாய் அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய தற்பெருமையை பற்றியே பேசி பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். ஆயினும் பலமான விதி இருந்தால் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மாற்றி என் பொற்பாதங்களின் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் நல்லதையே நடத்தியும் காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும் என்
என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இது நமக்கான விடியலாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இன்று ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாதா?
இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருந்துவிடக் கூடாதா? வெற்றி உன் வசம் ஆகிவிடக் கூடாதா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ செல்லமே, சர்வ நிச்சயமாக இந்த விடியல் உனக்கானது. இதுவரை நீ பயணித்த பாதைகள் வேறு. இன்று உன்னுடைய பாதையை நான் மாற்றியமைத்து விட்டேன். இனி நீ புத்தம் புதிய பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இதுவரை நீ கண்ட நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிடு என் செல்லமே. இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கப் போகின்றாய். புதிய வழிகளை உனக்காக நான் பிறப்பித்துள்ளேன். அது உன் கண்களில் படும்படியும் செய்துள்ளேன். இனி நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற, நீ விரும்பியதை உன் வாழ்வில் பெற புதிய யுத்திகளை கையாளப் போகின்றாய். உன்னுடைய நீண்ட நெடிய காத்திருப்பெல்லாம் சுகமாக முடியப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவையெல்லாம் உன் கைகளில் சுலபமாக கிடைக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன் கேள். உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை தேடி உன்னை நம்பி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு சிலர் ஆச்சரியப்படும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றாய். இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை தரமான பாதையாக இருக்கும். நீ வேண்டியதை தரக்கூடிய பாதையாக அது இருக்கும். அவ்விடத்திலும் உன் அருகில் நான் தான் பயணிக்கப் போகின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஒரு பொழுதும் ஏற்படாது. இப்போதாவது நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதன் பிறகு உன்னுடைய செயல்களை நான் மாற்றியமைக்கப் போகின்றேன். என் பாதத்தில் தஞ்சமடைந்து உன் பாரங்களை என் மீது சுமத்திவிட்டாய் அல்லவா? இதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. நடக்க வேண்டியவை